பொறுமையாக போயிட்டு இருந்த bhakiyalakshmiயை பொங்கி எழுக வச்ச சுதாகருக்கு பதிலடி கொடுப்பாங்க bhakiyalakshmiன்னு நீங்கள் விரும்புனீங்கன்னா இந்த சேனலுக்கு லைக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். bhakiyalakshmi வந்து அமைதியாக ரெஸ்டாரண்ட் நடத்திட்டு இருந்தாங்க. இனியாங்கிற பேரில் கல்யாணத்தை பண்ணி வச்சுட்டு ரொம்பவே குடைச்சல் கொடுத்துட்டு அந்த ரெஸ்டாரண்ட்டையும் பிடுங்கிட்டாங்க. வாடகைக்கு இருந்த ரெஸ்டாரண்ட்டையும் சுதாகரன் பேரில் வாங்கினா கண்டுபிடிச்சிருவாங்கன்னு சொல்லிட்டு சுபாஷுங்கிற பேரில் வாங்கிடுறாங்க. ஆனால் அந்த வீட்டு பாக்கியா வீட்டு ஆள்கள் வந்து எப்போவுமே பாக்கியாவை நம்பாமல் சுதாகரவே நம்பிக்கிட்டு எல்லாமே பாக்கியா நீ பொய் பேசுகிற பொய் பேசுகிற, நீ ஏன் உன் கற்பனை உலகத்தில் நீ இருக்க அப்படி இப்படின்னு பாக்கியாவை திட்டுறாங்க. ஆனால் பாக்கியா இதெல்லாம் யாருமே இப்போ கேட்க மாட்டேங்கிறாங்களேன்ட்டு மனசு ஒடிஞ்சு போகாமல் சரி அடுத்தது மேற்கொண்டு என்ன பண்ணலாம், இந்த ரெஸ்டாரண்ட்டையும் இவங்க வாங்கிட்டா நம்ம பொண்ணோட வாழ்க்கையை பார்த்து பார்த்து நம்ம வாழ்க்கை வீணாக போயிருமாட்டிருக்குதுன்ட்டு கொஞ்சம் மனசில் நினச்சிக்கிட்டு சரி அடுத்தது என்ன பண்ணலான்ட்டு பேங்க்கில் போய் நான் கட்ட வேண்டிய லோன் பணம் எவ்வளோ இருக்குதுன்னு சொல்லி பேங்க்கில் கேட்குறாங்க. 41 லட்ச ரூபா இருக்குது அப்படின்னு சொன்னோடனே செல்வி வந்துட்டு அக்கா இவ்வளோ கடன் இருக்குது எப்படிங்க்கா என்னக்கா பண்ணுவீங்க அப்படின்ட்டு நான் வேறு பக்கம் வெளியில் வேலைக்கு கேட்டிருக்கேன், நான் போய் பார்க்க போகிறேன் அப்படின்னு சொன்னோடனே செல்வின்னு ஒரு 2-3 நாள் பொறுத்துக்கோ, நான் இதுக்கு ஏதோ ஒன்று வழி பண்ணுறேன், நீ வேறு பக்கம்லாம் வேலைக்கு போக வேண்டாம் அக்கா, ஆகாஷு வேலை இல்லாமல் இருக்கிறேன், அவன் ஆகாஷோட அப்பா வீட்டு பக்கமே வர்றதில்லை, அப்புறம் நானும் வேலை இல்லாமல் இருந்தேன்னா எப்படிங்க்கா நான் குடும்பத்தை ஓட்டுறது, ஆகாஷ் வேறு கோச்சிங் கிளாஸ் போயிட்டுருக்கான், அவனுக்கு பணம் கட்டணும் அப்படின்னு சொல்லி செல்வி சொல்ல, செல்வி நீ இதை பற்றியெல்லாம் கவலைப்படாத, நான் பார்த்துக்கிறேன் இரு, இதுக்கு ஏதோ ஒரு வழி பண்ணலாம், ஆண்டவன் இவ்வளோ சோதனை கொடுத்தவர் எனக்கு ஒரு நல்லது பண்ணுவார் அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியா சொல்கிறாங்க. சரி இதையெல்லாம் முடிச்சுட்டு இப்போ போய் பார்க்குறப்ப சுதாகர் நடு வீட்டில் உட்காந்துருக்கிறப்ப பாக்கியாவுக்கு எவ்வளோ கோபம் வரும், எவ்வளோ கெட்டதை பண்ணிவிட்டு நம்ம வீட்லேயே வந்து நடுவில் உட்காந்துட்டு சிரித்து பேசிகிட்டு இருக்காரே அப்படின்ட்டு பாக்கியாவுக்கு பயங்கர கோபம் வருது. இதில் ஈஸ்வரி கூறுகட்ட ஈஸ்வரி இருந்துக்கிட்டு ஏன் சம்மந்தி வந்திருக்கிறாரு என்ன வான்னு கேட்காம உம்பாட்டுக்கு முறைச்சி பார்க்குறியேன்னு கேட்க, இவன் பாக்கியா வந்து இவன் பண்ண பழிக்கு நம்ம இவனை போய் வான்னு கேட்குறதான்னு மனசில் நினச்சிட்டு இருந்தாலும் என்னடா பண்ணுறதுன்ட்டு வாங்கன்னு சொல்லி கேட்டு ஈஸ்வரி இருந்துட்டு பாரு சம்மந்தி வந்து இனியாவுக்கும் நிதிஷுக்கும் பீச் பக்கத்தில் வீடு வாங்கியிருக்காரு பாரு, எவ்வளோ அழகாக இருக்குது, நல்லா இருக்குது பாரு அப்படின்னு சொல்லிட்டு இந்த நீயும் பாருன்னு பார்த்துட்டு பார்த்துட்டு நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லி பாக்கியா சொல்லிடுறா. அதுக்கப்புறம் ஆரம்பிக்கிறார் பாரு இவ்வளோ பெரிய வீடு வாங்கியிருக்கிறங்கிறது ஃபோனில் சொல்லாமல் வந்து நேரில் சொல்லிக்கிட்டு இருக்கிறவரை தான் நீ எப்போ பார்த்தாலும் குறை சொல்லிக்கிட்டு தப்பாக பேசிக்கிட்டே அலையிற அப்படின்னு சொல்லி ஈஸ்வரி சொல்ல, சம்மந்தி அம்மா என்னை எப்போவுமே தப்பாக தான் புரிஞ்சு வச்சுருக்காங்க, நான்லாம் எதுவுமே செய்யலை, நான் வந்து ரெண்டாவது ரெஸ்டாரண்ட்டு நான் ஒன்றும் வாங்கவே கிடையாது, அதான் சுபாஷுங்கிற ஒரு அம்மா அவர் தான் வாங்கியிருக்காரு அப்படின்னு சொல்லி, ஆனால் நீங்கள் வந்து என்னை தப்பாகவே புரிஞ்சிருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அன்றைக்கி வந்து நீங்கள் என்கிட்ட பேசுனீங்கள அப்படின்னு நான் பேசவே இல்லை, நீங்கள் வந்து இமேஜினேஷன் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி பாக்கியா சொல்ல, ஆமாம் ஆமாம் நான் இமேஜினேஷன் பண்ணிகிட்ருக்கேன் நான் சரின்ட்டு எதுவுமே பேசலை. சரி இப்போ உங்களுக்கு பணம் தான் பிரச்சனையா சொல்லுங்கள், நான் உங்களுக்கு எவ்வளோ பணம் வேணும்னு தர்றேன் அப்படின்னோடனே, ஏங்க சம்மந்தி அம்மா இதெல்லாம் எப்படியெல்லாம் பேசாதீங்கன்னு சொல்லி ஈஸ்வரி சொல்ல, கூறுகட்ட கோபியுமே ஐயோ வேணாங்க, அதெல்லாம் என்னது, நாங்கள் பொண்ணை கொடுத்துட்டு உங்கள்கிட்ட பணம் வாங்கினா அது நல்லாவா இருக்கும், பொண்ணு வீடு தான் மாப்பிள்ளை வீட்டுக்கு பணம் தரணும், மாப்பிள்ளை வீடு பொண்ணு வீட்டுக்கு பணம் தர தேவையில்லை அப்படின்னு சொல்லி டைலாக்கெல்லாம் பேசுகிறாங்க. ஆனால் bhakiyalakshmi 41 லட்ச ரூபா கடன் வச்சுருக்காங்க. யார் அடைப்பா? இவங்களா கொடுத்து ஹெல்ப் பண்ணுறாங்க? யாருமே கொடுத்து ஹெல்ப் பண்ண மாட்டாங்க. அதனால் பாக்கியா வந்து நீங்கள் பணம் தரேன்னு ஒத்துக்கிட்டீங்கல்ல, அன்றைக்கி வந்து ரெஸ்டாரண்ட்டில் ஒரு பேச்சு, இன்றைக்கி மாதிரி ஒரு பேச்சு, எல்லாம் அங்கங்கே எங்கள் ஆளுகள்கிட்டயே மாற்றி மாற்றி பேசுகிற மாதிரி பழக்கம் எங்கிட்ட இல்லை அப்படின்ட்டு பாக்கியா எடுத்து பேசுகிறாங்க. சரி உனக்கு என்ன பணம் தானே தேவை, எவ்வளோ வேணும்னு கேளுங்க அப்படின்னு சொன்னோடனே பாக்கியா வீட்டு ஆளுகள்லாம் பாக்கியா இதை கேட்காத, கம்முன்னு இரு கம்முன்னு இருங்க, அப்புறம் எல்லாத்தையுமே நீங்கள் யாரும் எதுவும் பேசாதீங்க, நான் பார்த்துக்கிறேன், எங்கள் பிஸ்னஸ் விஷயத்தை நாங்கள் பேசி முடிச்சுக்கிறோன்னு சுதாகர் சொல்ல, பாக்கியாவும் ஏய் செழியா நீ எதுவும் பேசாத, நீங்களும் யாரும் எதுவும் பேசாதீங்க, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்ட்டு கேட்க, ஏன் நான் ரெஸ்டாரண்ட்டை உருவாக்கின எவ்வளோ கஷ்டப்பட்டேன்னு தெரியும், எவ்வளோ காசு செலவு பண்ணியிருக்கேன்னு தெரியும், அந்த காசை கொடுத்தாலே போதும், எக்ஸ்ட்ராவெல்லாம் எனக்கு பணம் தேவையில்லை அப்படிங்கிறப்ப திரு திருன்னு முழிச்சுக்கிட்டு, அடாடா நம்ம வாய் கொடுத்தது நம்ம தப்பாக போச்சுன்னு மனசில் நினச்சிட்ருக்கா அப்படி. ஆனால் பாக்கியா வந்து எனக்கு பணம் கொடுங்க, எனக்கு ஆன செலவை மட்டும் கொடுத்தா போதும், எக்ஸ்ட்ரா பணம் தேவையில்லைன்னு சொல்லிடுறாங்க. சரி அப்படியா, அப்போனா நீங்கள் வந்து நாளைக்கு என் ஆஃபீஸில் வந்து பணத்தை வாங்கிக்கிங்க, எவ்வளோ வேணுமோ சொல்லுங்கள் நான் தந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சுதாகர் சொல்லிவிட்டு காண்டில் போயிடுறாங்க. இங்கே பாக்கியாவே எல்லாம் பிடிச்சி திட்டுறாங்க, நீ எதுக்கு இப்படியெல்லாம் வாங்குற பிடிக்கிற, நம்ம பொண்ணை கொடுத்துருக்கோமல்ல, அந்த பொண்ணோட வாழ்க்கையை நினச்சி பார்க்க மாட்டியா? ஆமாம், பொண்ணோட வாழ்க்கை உங்களோட வாழ்க்கை எல்லாம் பார்த்து பார்த்து தான் என் வாழ்க்கை வீணாக போச்சு. நான் அந்த ரெஸ்டாரண்ட் உருவாக்க எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பேன், எங்கெங்கே கடன் வாங்கியிருப்பேன்னு எனக்கு தானே தெரியும். இப்போ 41 லட்ச ரூபா கடன் இருக்குது, வேணா ஏற்றுக்கிறீங்களா நீங்கள்லாம்? அப்போனா நான் அமைதியாக இருக்கேன், எதுவும் கேட்காம, நீங்கள் கடைசியில் நான் தானே மாட்டுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் பணம் கொடுக்குறத நான் வாங்குறேன் அப்படின்னு சொன்னோடனே இவங்க எல்லாருமே வாயடைஞ்சு போயிடுறாங்க. 41 லட்சமா கடன் அப்படின்ட்டு அமைதியாயிடுறாங்க. இந்த பணத்தை வாங்கி bhakiyalakshmi எல்லா கடனும் செட்டில் பண்ணிவிட்டு சின்னதாக ஒரு ரெஸ்டாரண்ட் ஆரம்பித்து சுதாகரோட நல்ல நிலைமைக்கு வந்து சுதாகர் வந்து அடிமட்டத்துக்கு போனால் நல்லாயிருக்கும்னு நீங்கள் விரும்பினீங்கன்னா இந்த சேனலுக்கு லைக் பண்ணுங்கள்.